பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் படித்த முதல் வாசகம் ஜூபிலி ஆண்டை பற்றியும் அந்த ஜூபிலி ஆண்டில் மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் கடவுள் தந்த நிபந்தனைகளை நாம் வாசித்தோம். என்ன செய்யணும் ஜூபிலி ஆண்டில்? நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பல்வேறு ஜூபிலி ஆண்டுகளை கொண்டாடுவோம். திருமணம் 25ஆம் ஆண்டு ஜூபிலி, திருமண வாழ்வில் 50வது ஆண்டு ஜூபிலி, துறவற வாழ்வில் கன்னியர்கள் வாழ்வில் ஜூபிலி, குருக்கள் வாழ்வில் ஜூபிலி. இப்படி இந்த ஜூபிலி ஆண்டுகள் எங்கிருந்து வந்தன என்றால், விவிலியத்தில் இந்த ஜூபிலி ஆண்டு 50வது ஆண்டை ஜூபிலி ஆண்டாக கடவுள் அறிவித்தார். அந்த ஜூபிலி ஆண்டில் மக்கள் வேலை செய்யக்கூடாது. அது கடவுளுக்கான ஒரு நாள், கடவுளுக்கான ஒரு ஆண்டு. எப்படி கணக்கிட்டார்கள்? 7 ஆண்டுகள் இன்ட்டு 7 ஆண்டுகள், 49 ஆண்டுகள் கழிந்த பின்பு வரக்கூடிய அடுத்த ஆண்டு 50வது ஆண்டு. இதைத்தான் அவர்கள் ஜூபிலி ஆண்டாக கணக்கிட்டார்கள். இன்னைக்கு நாம வாசித்த வாசகத்தில் 2 காரியங்களை ஆண்டவர் இந்த ஜூபிலி ஆண்டிலே செய்ய சொல்கிறார். ஒன்று, நிலத்தை வாங்கவோ விற்கவோ கூடாது, அடிமைகள் விடுதலை பெற வேண்டும், ஏழைகளுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஜூபிலி ஆண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்பது முதல் செய்தி. இரண்டாவது, அந்த ஆண்டில் வேலை செய்யக்கூடாது என்பதனுடைய அர்த்தம் என்னவென்றால், கடவுள் உங்களை நலன்களால் நிரப்பி இருக்கிறார். அந்த ஜூபிலி ஆண்டில் போதுமான அளவுக்கு கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார். எனவே அந்த ஒரு ஆண்டில் கடவுளுக்குண்டான காரியங்களில் கவனம் செலுத்த வேண்டும். கடவுளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ரெண்டாவது பிரியமான, இந்த ஜூபிலி ஆண்டு வெறும் வெளி ஆடம்பரங்களிலே கொண்டாடக்கூடிய ஆண்டல்ல, மாறாக கடவுளுக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய்யக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு முதல் வாசகத்தில் நாம் வாசிக்கக்கூடிய ஒரு செய்தி. இன்றைய நற்செய்தி வாசகம் பிரியமான, இந்த நற்செய்தி வாசகத்தில் நாம் அடிக்கடி இந்த கேட்டிருக்கிறோம். ஏரோது ஒரு தவறான வாழ்க்கையை வாழ்கிறான். திருமுழுக்கு யோவான் அதை கண்டிக்கிறார்.
அவரை சிறையில் அடைக்கிறான் ஏரோது. அது பின்பாக ஒரு களியாட்டம், தன்னுடைய பிறந்த நாளில் ஒரு நடனம், களியாட்டம், அங்கே அவன் ப்ராமிஸ் பண்ணுவது, அது பின்பாக திருமுழுக்கு யோவானுடைய தலையை கேட்பது, அவரை கொல்வது. இந்த வாசகத்தை நம்ம வாசிச்சிருக்கோம். இந்த வாசகத்தை படிக்கிற போதெல்லாம் எனக்கு ஒவ்வொருத்தருடைய மனநிலை தான் எனக்கு ஞாபகம் வரும். இதில் வரக்கூடிய ஒரு 4 பேருடைய மனநிலை, அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய கேரக்டர் எப்படிப்பட்டது. ஒன்று ஏரோது, அவனுக்கு பிறந்த நாள். Of course he was a king, ஒரு மன்னன், அரசன். தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானவர்களை அழைத்து பாட்டி கொடுப்பது இயல்பு, அது ஒரு வழக்கமான ஒரு நிகழ்வு. அப்படியாக அவன் அழைக்கிறான். அந்த இடத்திலே ஒரு நடனம் நடக்கிறது. ஒரு நாட்டினுடைய மன்னன், ஒரு குறுநில மன்னன் ப்ராமிஸ் பண்றார், நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று ஆணையிட்டு கூறினான். ஆணையிடுகிறான், நீ என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன், அதில் மாற்றமே கிடையாது. நீ கேட்ட பின்னாடி அதை மாற்றிக்கவே மாட்டேன், நீ என்ன கேட்டாலும் கொடுப்பேன். அடுத்த வாக்கியம், என்னுடைய அரசில் பாதியை கேட்டாலும் கொடுப்பேன். ஒரு நாட்டினுடைய மன்னன், ஒரு தலைவன், மக்களை வழிநடத்தக்கூடியவன் இப்படி ப்ராமிஸ் பண்ணலாமா? முன் பின் விளைவுகளை தெரியாமல் இப்படி ஒரு தலைவன் அப்படி ப்ராமிஸ் பண்ண முடியுமா? ரெண்டாவது, என்னுடைய அரசியை கேட்டாலும் கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்க முடியுமா? அப்போ சில சமயத்தில் நம்முடைய சந்தோஷங்கள், மகிழ்ச்சி அல்லது களியாட்டங்கள், பொழுதுபோக்குகள் நாம் யார் என்பதை, நம்முடைய தனி சிறப்பு என்ன என்பதை மறக்க வைக்கின்றன. We forget who we are. I forget who am I. நம்முடைய களியாட்டங்கள், பொழுதுபோக்குகள் அல்லது செல்வங்கள் அல்லது வளமையான வாழ்வு எனக்கு இருக்கக்கூடிய தனித்தன்மை, எனக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம், நான் எவ்வளோ சிறப்பான ஒரு மனிதன் என்பதை மறக்கக்கூடாது. ஏரோது களியாட்டத்தில் நான் யாரு, நான் எப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல இருக்கிறேன், ஒரு நாட்டினுடைய மன்னன், நான் செய்யக்கூடாத ஒன்றை நான் செய்கிறேன், தன்னை மறந்து ஆணையிடுகிறான். பெருமாள், இது ஏரோது மட்டும் கிடையாது. சில சமயத்தில் நாமும் கூட பலவிதமான போதைகளில் மாட்டிக்கொண்டு நாம் யார் என்பதை மறந்து போகிறோம். போதை என்பது நான் வேறு எதை சொல்ல, ரொம்ப கோபம் வந்துருச்சு அப்படின்னா நாம் யார் என்பதை நாம் மறந்து போகிறோம்.
ரொம்ப எரிச்சல் ஆத்திரம் வந்துடுச்சு அப்படின்னா நாம் யார் என்பதை மறந்து போகிறோம். கொஞ்சம் பணம் கையில் வந்துடுச்சு அப்படின்னா நாம் யார் என மறந்து போகிறோம். இப்படி பலவிதமான போதைகள். சிலர் நம்மை புகழ்ந்து பேசினால் நாம் யார் என்பதை மறந்து போகிறோம். நாம் ஒரு கிறிஸ்தவன் என்பதை கூட பல சமயத்தில் விட்டு விடுகிறோம், மறந்து போகிறோம். ஏரோது மன்னன் தான் யார் என்பதை மறந்து ப்ராமிஸ் பண்ணான். சில சமயத்தில் நாம் கிறிஸ்தவர்கள் என்பதை மறந்து, அல்லது நம்ம குடும்பத்துக்குண்டான ஒரு தகுதி இருக்குது, நம்ம குடும்பத்துக்குண்டான ஒரு பெருமை இருக்குது, அல்லது நம்முடைய படிப்புக்குண்டான ஒரு பெருமை இருக்குது, நம்முடைய வயசுக்கேற்ற ஒரு பெருமை இருக்குது, அதை நம்முடைய கோபம், வெறுப்பு, பகைமை அல்லது செல்வம், பணம் வந்த உடனே மறந்து போய்விடக்கூடாது. ரெண்டாவது, இது இந்த வாசகத்தில் வரக்கூடிய ரெண்டாவது ஆள், அந்த ஏரோதியாள் தன்னுடைய கணவனை கொன்ற அவனோடு சேர்ந்து வாழ்கிறாள். அந்த ஏரோதியாளின் கணவனை கொன்றவன் இந்த ஏரோது. தன்னுடைய கணவனை கொன்றவனையே அவளோடு சேர்ந்து, அவனோடு சேர்ந்து வாழ்கிறார். காரணம் பணம், அரசு, அதிகாரம், பவர். பிரியமானவர்களே, ஒரு ஒழுக்க கேட்டுக்குண்டான அல்லது ஒரு நன் வாழ்க்கை வாழ்வதற்குண்டான ஒரு முயற்சி எதுவும் எடுக்காமல் ஒரு இல்ல தலைவி, ஒரு குடும்ப தலைவி எப்படி இருக்கணும் என்பதை மறந்து, தன்னுடைய பிள்ளைக்கு, தன்னுடைய மகளுக்கு ஒரு நல்ல தாயாக இருக்க வேண்டும் என்பதை மறந்து, அவளும் தான் யார் என்பதை மறந்து போகிறாள். தனக்கென ஒரு அந்தஸ்து, தனக்கென ஒரு குழந்தை, தனக்கென ஒரு மகள் இருக்கிறாள் என்பதை மறந்து பாவத்தில் விடுகிறாள். அவளுடைய ஸ்டேட்டஸ், அவளுடைய சிறப்பு, அவளுடைய அந்த நன்மதிப்பு அவளும் இழந்து போகிறாள். சில சமயத்தில் பதவி வந்தா, பட்டம் வந்தா, அல்லது பெரிய மனிதர்களுடைய நட்பு வந்தால், பெரிய அதிகாரிகளுடைய உறவு வந்தால், இல்லை பெரிய பணக்காரர்களுடைய உறவு நமக்கு கிடைச்சிச்சுன்னா அவங்களுக்கு முன்னாடி நாம் அடிமைகளாக மாறிவிடுகிறோம். அவங்களுக்கு முன்னாடி நமக்குண்டான தனி சிறப்பை விட்டு விடுகிறோம். அரசியல காலில் விடுவதெல்லாம் சகஜம், அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பல சமயத்தில் நாமும் கூட பல்வேறு காரணங்களுக்காக நாம் யார் என்பதை மறந்து அடுத்தவர்களுக்கு அடிமைகளாக மாறுகிறோம். அது அதிகாரமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம். அந்த பெண், அவன் அரசன், அவன் ஒரு மன்னன், எனவே தான் யார் என்பதை மறந்து போனாள். மூன்றாவது, ஏரோதியாளுடைய மகள் தாயிடம் சென்று கேட்கிறாள், அரசன் எனக்கு இப்படி ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு, நான் என்ன கேட்கலாம்? தாய் சொல்கிறாள், திருமுழுக்கு யோவானுடைய தலையை கேள். பிரியமானவர்களே, அந்த அரசவையில் நடனமாடிய அந்த பெண் நிச்சயமாக குழந்தையாக இருக்க முடியாது. She's not child. இந்த கேட்டிசம் பிள்ளைகள் கிடையாது. இளம் குமாரிகள் தான் அந்த அரசவையிலே நடனமாட முடியும். அப்படி என்றால் அவள் ஒரு இளம் பெண், மெச்சூர் அடைந்த ஒரு பெண். இப்போ தாய் சொல்றது தப்பு, ஒரு மனுஷனை கொலை பண்ண சொல்றா, தன்னுடைய லாபத்துக்காக திருமுழுக்கு யோவானை கொலை செய்ய சொல்கிறாள் என்று அறிந்து பகுத்தாய்வு செய்யக்கூடிய வயது உடையவள் தான் ஏரோதியாளுடைய மகள். அம்மா சொன்ன உடனே யோசித்திருக்க வேண்டும், நான் என்ன கேட்கிறேன், இப்படி கேட்ட ஒரு மனிதனை கொலை செய்வதற்கு நான் காரணமாக இருக்கிறேன். அவளும் தான் யார் என்பதை, தான் என்ன கேட்கிறாள் என்பதை மறந்து போனாள். நம்ம கேட்பதனுடைய விளைவு என்ன? ஒரு மனுஷனுடைய தலையை நம்ம கேட்கிறோம், அதனுடைய விளைவு என்ன? மறந்து போகிறாள். எல்லாம் பணம், பதவி. ஆனால் ஒரு மனிதன், இந்த வாசகத்தில் வரக்கூடிய திருமுழுக்கு யோவான், பிரியமானவர்களே, ஒரு அரசனை எதிர்த்தால் அவருக்கு என்ன நடக்கும் என்பது திருமுழுக்கு யோவானுக்கு தெரியும். அரசன் செய்யக்கூடிய தப்பை கண்டிச்சா என்ன நடக்கும் என்பது திருமுழுக்கு யோவானுக்கு தெரியும். ஆனாலும் தான் யார் என்பதை மறக்கவில்லை. நான் ஒரு இறைவாக்கினன், தவறை சொல்லக்கூடியவன், தவறு என்றால் சொல்லி திருத்தக்கூடியவன். இறைவாக்கினுடைய வேலை அதுதான். ஆக இந்த சொல்லும்போது எனக்கு ஆபத்து இருக்கு, துன்பம் இருக்கு, அதனால நாம் யார் என்பதை மறந்து போலாமா? இல்லை, நான் சொல்வதை சொல்ல வேண்டும். திருமுழுக்கு யோவான் தான் யார் என்பதை உணர்ந்திருந்தார். இப்போ இந்த 4 பேர், இதில் நாம யார்? Do we know who we are? நான் யார் என்று எனக்கு தெரியுமா? என்னுடைய மதிப்பீடுகள் என்ன? என்னுடைய பிரின்சிபல்ஸ் என்ன? எல்லாருக்கும் முன்னாடி நான் மயங்கிடுவேனா? எல்லாத்துக்கும் முன்னாடி என்னுடைய சுயத்தன்மையை நான் விட்டுடுவேனா? அது பணம், பதவி, இதுகளுக்கு முன்னாடி நான் என்னை ஒரு அடிமையாக மாற்றிக்க முடியுமா? அல்லது அதுக்கு முன்னாடி என் சுயத்தன்மையை, என் தன்மானத்தை நான் ஒருபோதும் விட மாட்டேன் என்று ஸ்ட்ராங்காக நிற்க முடியுமா? திருமுழுக்கு யோவான் அதைத்தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.